ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் ஏதாவது ஒரு காரியம் செய்யும் போது அந்த காரியத்தில் தடைகள் ஏதும் வராமல் அது நல்லபடியாக நடந்தேறுவதற்கு, தடைகளை தடுத்தெறிவதற்கு, எதிரிகள் இல்லாமல் இருக்க, வீண்பழி அண்டாமல் இருக்க, அவமானங்களிலிருந்து விடுபடுவதற்கு சொல்ல வேண்டிய திருப்பதிகம் இடர்களையும் பதிகம். திருஞான சம்பந்த பெருமான் தொண்டர்களுடன் திருநெடுங்களம்ன்ற கோவிலுக்கு வரார். அங்க தொண்டர்களுக்கு உடல்நிலை குன்றியது. அவர்களது உடல்நிலை சரியாக்கி கிளம்புற போது இடி மின்னல் மழைன்னு வாட்டி எடுத்தது. அப்போது சம்பந்த பெருமான் பாடியதுதான் இந்த இடர்களையும் பதிகம். இந்த பதிகம் திருநெடுங்களம்ன்ற திருத்தலத்து ஈசன் மேல் பாடிய பாடல். இந்த தலத்து இறைவன் நித்திய சுந்தரேஸ்வரர், திருநெடுங்களநாதர், அம்பாள் மங்களநாயகி, ஒப்பிலா நாயகி. இந்த பதிகம் ஒவ்வொன்றும் முடியும் போது இடர்களையாய் நெடுங்கள மேயவனே என்று குறிப்பிட்டு அந்த ஈசனின் பாதம் பணியும் அடியார்களது இடர்களை அவன் போக்கியே தீருவான்னு சத்திய வாக்கினை பதிவு செய்துள்ளார் சம்பந்த பெருமான். இது முதலாம் திருமுறையில் ஐம்பத்தி இரண்டாவது திருப்பதிகமாக உள்ளது. இது சொல்பவரது துன்பங்களை போக்கி இன்பத்தை அருளும் பதிகம். நோய்களும் மனச்சுமையும் குறையும். எப்படிப்பட்ட இடர்களையும் களைந்து மன அமைதியை தரக்கூடியது. இந்த பதிகத்தை சொல்வதால் இறையருள் எளிதில் கிட்டும். இறையருள் என்று ஒன்றிருந்தால் மற்றவைகள் எல்லாம் தானாகவே கைகூடும். இறையருளால் சூரியனை கண்ட பனி போல நமது துன்பங்கள் எல்லாம் காணாமல் போகும், இன்பம் பெருகும். தினமும் இந்த பதிகத்தை சொல்வது நமது கடமை என்றே சொல்லப்படுகிறது. இதனால் வீட்டில் அமைதியும் மங்களமும் ஏற்படும். நம்ம பதிகத்தை தெரிந்து கொள்ளலாம். திருநெடுங்களம் இடர்களையும் பதிகம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுன்னை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமே எவனே. கனைத்தெழுந்த வெண்டிரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாம் இடற்றில் வைத்த திருந்திய தேவ நின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி இரா பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களமே அவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றழற் கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களமே அவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழல்கீழ் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களமே அவனே. பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலி சேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடுந் தலைவனின் தாழ் நிழல்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களமே யவனே. விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கை ஆளை கமழ்சடை மேல் கரந்தாய் அருத்தானாய ஆதிதேவன் அடியிணையே பரவும் நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களமே யவனே. கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டி ஓர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தம் ஈது என்று எம்பெருமான் அணிந்த நீறு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களமே யவனே. குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோணை அருவரை கீழ் அடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தியிரா பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களமே யவனே. வேழவெண் கொம்பு ஒசித்த மாலும் விளங்கிய நான் முகனும் சூழ எங்கும் நேடாங்கோர் சோதி உள்ளாகி நின்றாய் கேழல் வெண்கொம்பு அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களமே யவனே. வெஞ்சொல் தஞ்சொல் ஆக்கி நின்ற வேடமிலா சமனும் தஞ்சம் இல்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சல் இல்லா வாய்மொழியால் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களமே யவனே. நீட வல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகிர் சிரபுரகோன் நலத்தால் நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. நாளும் இடர்களின் மத்தியில் உழலும் நாம் அந்த இடர்கள் தீர திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இந்த திருநெடுங்களத்து பதிகத்தை காலையில் நீராடி ஈசன் முன்பு தீபமேற்றி பூ போட்டு பூஜித்து இதை பாராயணம் செய்ய நமது இடர்கள் முழுவதும் சூரியனை கண்ட பனி போல் விலகும். வாழ்வில் ஒரு முறையேனும் திருநெடுங்களம் திருத்தலம் சென்று ஈசனை வேண்டி இந்த இடர்களையும் பதிகம் சொல்ல முயற்சிப்போம். நிச்சயம் அவர் இடர்களைவார். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.